போது அன்னை முனி அன்னை முனியாண்டி என் பாண்டி முனி பின்தொடர்ந்து வந்துட்டாண்டாய். உள்ள இருக்க அந்த பெண்ணடிக்கு பேய் பிடிச்சிருப்பா.
ஏய் பிடிக்கல.
ஏன் ஏல கப்புறதுக்கு கோமியம் பிடிச்சி செக்கா பண்ண போறேன். உட்காரு உட்காரு.
ஆ
சின்ன நடந்து செவத்த புள்ள போகையில சின்ன நல்ல நட நடந்து இந்த செவத்த புள்ள போகும் கால மறைஞ்சிருஞ்சு முடிச்சானா அவன் மாண்டவனா. இத கண்டாலே ஏய் அவனை அரடா. ஏய் அவனுக்கு சம்பளமே கிடையாது, போச்சுறான். உண்ட பாவாடையை கட்டிட்டு வந்திருக்கான்டா
வாடா, இன்னும் ரெண்டு குத்து குத்திக்கடா.
இல்ல வேலை குத்திக்கவா?
நீ எங்கிட்டாவது குத்தணும்னு பாக்குறியான் பாவம்.
அவன். என் வயிறு தட்டம் போக முண்டை. ஏய் மண்டி ஓடுறி.
குத்துறியா? எந்த குத்து விழுகலையா சாமி?
இவளை குத்தணும்டா.
ஏய் ஏலே ஏலே போ, அங்க ஒடுக்கு போரும்டா.
ஏலே இவனை விஜய் டிவி போக சொல்றான். ஏ அவனை புடுறா. அவனை விபூதி இல்லையாடா? அவனை மண்டி ஓட சொல்லுப்பா.
வண்டி ஓடுத்தா வண்டி ஓடு, வண்டி ஓடு.
தம்பி நோ நோ பிட்டு படம்.
அவளை மண்டி போட சொல்லிட்டு நீ ஏன் மண்டி போடுற?
இல்ல வண்டி ஓட சொல்லு.
மண்டி ஓடுப்பா. அவனுக்கு உள்ள அறை இருக்குடாய். இருப்பா. ஈர நேரத்தில் கீரை பிடிச்சி தானே வண்டி நிற்கும். ஏம்மா எனக்கு ஒரு எலுமிச்சம்பழ ஜூஸும் ஒரு பைனாப்பிள். இருங்க ஜூஸு குளிக்கிட்டோம். ஏய் சாக்கி ஏத்த வண்டி ஏறுது பாரு. தா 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 தா. ஏம்மா நீ பேயா இல்லை குஞ்சு குடிக்கிறவள? இங்க வா. இவ்வளோ அரடா மயிர் மாலை. ஆனால் இவ்வளோ கடுப்புலையே உனக்கு அடுப்பு கேட்குதாடா?
ஏ போதும், எனக்கு புடி, எனக்கு புடி, எனக்கு புடி, எனக்கு புடி.
தம்பி வீட்டில் போய் தனியாக புடியாங்க போ. இவன் என்னடா அப்படி இருக்கேன் டோல்கட்டு மாதிரியே.
ஏ உனக்கு புடி, எனக்கு உனக்கு பிடிக்கணுமா? ஏ அவனுக்கு புடி, அவனுக்கு புடி.
ஏய் இருடா.
என்னை பிடிக்கிறதுக்காடா கூட்டிட்டு வந்தியே?
ஏ இதுக்கெல்லாம் சேர்த்து தேய்மான குழி தரேன். இவங்க ரெண்டு பேரும் காய்ச்சப்பாட்டில் வந்துட்டாங்க மேடம்.
அத்தா எப்படியா?
தம்பி
நீ முன்னாடி செய்ய, நான் பின்னாடி செய்யறேன்.
ஏலே இருடா, ஏலே குந்தாணி போல இருடா, பூதி
நீ முன்னாடி செய்ய, நான் பின்னாடி செய்யறேன்.
ஏலே மணிகண்டா உன்னை செருப்பு அடிச்சு வெட்டி விட்றா.
ஆக்காதடா, பூதி ஆக்காதடா. அத்தா தாயே
ஏ இருடா டேய் காமசூத்திரம் உண்டை ஓரின சேர்க்கையில் இருடாதீங்களா.
போடாங்க.
கோடாங்கி உங்களை நம்பித்து வந்திருக்கிறேன். பேய் பிடிச்சிருக்கு. ஆனா இப்போதைக்கு விரட்டிடாங்க சாமி.
ஏன் ஏன்
பொம்பளை நல்ல பொம்பளை சிக்கிருக்கு. பேய் பிடிச்சது பிடிச்சிருக்கு. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வரட்டுங்க.
ஏலே நீ பேய் வாட்டிலாம் ரெண்டு பேரும் பார்க்கில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஏய் நீனு ரப்படுத்த முண்டை எங்கே கட்டி ஏறுறவன?
சாமி ரெண்டு பேரும் பேசுற மாதிரி தெரியலையே.
ஆமா
ஏங்க சாமி இல்லைன்னா நான் இங்கே வரவா?
வேணாம், அவர் சாமியாடி. ஆமா, ஏன் உங்களுக்கு எச்சி ஒழுகுது?
நான் இங்கே வரவா?
ஏன் உங்களுக்கு எச்சி ஒழுகுது? ஏய், உன்கிட்ட எச்சி புத்தி இருக்க கூடாது.
ஏன்
நம்ம கூட பேசாம அவனை உடுக்கடிக்க விட்டு நம்ம பேசாம கூட வந்துரு.
ஏலே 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 நான் என்னடா கொடுத்து வச்சுவீங்கடா.
ஏ
டே
ஐயோ ஐயோ, என்ன ஆச்சுது?
ஐயோ நையோ, நான் பாத்துக்கிறேன், நீ நவரு.
தம்பி தம்பி உன் மடு அந்தனும் போயிரு போப்பாங்கிட்டு.
பேய் போடாம பிடிச்சுக்கிறதுமா இல்லையா?
இவன் எப்படி என்கிட்ட காசு வாங்குறான்னு பார்க்கலாம்டா.
ஐயா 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 ஐயா, ஏ இது பேய்.
அண்ணே அண்ணே கோடாங்கி என்ன ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க. என்ன அவதி வந்து அண்ணே முனி இருங்க பாண்டி சவுக்கையில.
இவன் வேற ஏழை.
ஏலே என்னடா நாட்டு பசு மாட்டுல கிரு மாடு ஏறின மாதிரி அவன் அவனா ஏத்தா நான் அப்படி ஆள் இல்லத்தா.
அதான் அதான் கோடாங்கிட்டு போகாத, கோடாங்கிட்டு போவானா சாமி, கோடாங்கி.
மருதமணி மருதமணி சம்பளத்தில் உனக்கு ஆயிரத்தி எண்ணூறு புடியப்பட்டிருக்கு.
காதல்ல பெட்ரோல் குள்ள
ஆயிரத்தி எண்ணூறோட சேர்த்து இன்னொரு ஐயா இருறா ஏழை.
ஏ
என்னென்னலாம் நடக்க காத்திருக்கோ.
அவன் என்ன பண்ண போறான்?
இவங்க என்ன பண்ணாங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அவன் என்ன பண்ணாலும் வகுறதே என் மேல தட்டுப்படுது, வேற எதுவுமே தட்டுப்படுது. வகுறு மட்டும் தான் தட்டுப்படுது. பாவம் அப்புறாணி போய்
என்ன என்ன நினைக்குது, ஏதேதோ நினைக்குது. வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா, இங்க வெட்ட வெட்டு பறக்குது அஞ்சு ரூபா. என்ன என்ன ஏ என்ன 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 என்ன.
வேலை நேரத்துல தொடாதீங்க. வேலை வேலை நேரத்துல எல்லாம் டச்சப் பண்ணக்கூடாது. டூட்டி டூட்டி நேரத்துல டச்சப் பண்ணக்கூடாது.
ஆமா என்ன மூடை சிமெண்ட் மூடை ஏற்றி விட்டாரு.
ஐயோ கையை எடுங்களே, கையை அடாடாடாடா.
ஏ தம்பி தம்பி டே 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 நீ போறது நல்லதும், உன்னை கொண்டே வருவேன். ஏ அவனை போக சொல்லுங்கடா.
கூட்டு வந்தா
இல்லை கெஞ்சி கதறி இன்னொருத்தன் முட்டாட்டி நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாடகை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆள் ஆளுக்கு என்னமோ டேஸ் சைக்கிள் பத்தின மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறடா. என்னடா
சாமி, இது மாதிரி சீனுக்கு எவ்வளோ சார்ஜ் வாங்குறீங்க?
நீ கொஞ்சம் வாப்பா குந்தாணி, இங்கே வா.
நான் வரலடா.
சாமி வேற ஆளு இருந்தா அனுப்பிச்சு விடுங்களே.
கொஞ்சம் இருத்தா நீக்கிறவுக்கு போன் அடிக்கிறேன்.
ஓகே சார், அங்க பெருசா இருக்குமா?
அதான் ஏன் நீ அப்படி நினைக்காத. நான் மாத்திரை இன்னைக்கு ரெண்டு மாத்திரை சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
செத்து போயிருவேன். ரெண்டு மாத்திரை சேர்த்து வாங்கினேனா.
உக்காருப்பா.
அவர் கோலாங்க உட்காந்து என்ன நினைக்கிறேன்,
என்ன நினைக்குது இந்த புள்ள? என்ன நினைக்குது? ஏ எது நினைக்குது?
போடா
ஏ என்ன என்ன நினைக்கிறியே நினைக்கிறியே?
எனக்கு இது
எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? என் செல்ல தாயி.
இல்ல இல்ல, நீ கொலை கேஸ்ல உள்ள இருக்க போறது உறுதிடா.
என்ன என்ன இவன் ரொம்ப காஞ்ச பாட்டை கலந்துருப்பா போலனே.
ஏய் டேய் டேய்
ஐயோ
டேய் டேய் டேய்.
அப்படி வேணாம், அப்படி வேணாம். ஏ சரியான காமெடி. இல்ல இல்ல, அது நல்லா நல்லா
கூட்டிட்டு வரவா?
இவன் நகைச்சுவை நடிகராடா அவன்.
விதி
கொஞ்ச நேரத்தில் என் சிங்கத்தை கொல்ல தெரிஞ்சானாடா அவன். யாரா அவன்?
ஏய் நம்மளே
அருமையாக வருவான்டா. சூப்பர் சிங்கர் இந்த கலக்க போது யாரு அனுப்பிவிடுங்கடா அவன்.
ஆத்தா
ஏன்டா நகைச்சுவை என்பது என்னடா தெரியுமாடா?
என்ன எங்க என்ன எங்க அனுப்புவீங்க?
இங்கிட்டு வா சாமி, நீ
நடிப்பு நடிப்பாக இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் கொண்டனன் படி ஒரு சாக தெரிஞ்சானடா.
ஓரமா போய் உட்காரு.
கொஞ்சம் இல்லை.
இது என்னடா அதை மணி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க என்னடா
இல்ல சாமி, அந்த அந்த நீ மண்டி ஓடுதா, நீ மண்டி ஓடு, நீ மண்டி ஓடு.
மண்டியோட சொல்கிறேன். லேசாக தொடல.
தொடும்போது ஏன்டா உசுறு வர மாதிரி கத்துறாரு.
ஏப்பா இதை கொண்டு போய் கட்டி போட்டு அந்த பெருமாட்டு வர்க்கத்தை எழுத்துட்டு வாடா.
ஏ அது ஏய் ஏய் கொடாய் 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 கொடாய்.
ஐயோ ஆத்தி இன்னொரு பேய் வந்துருச்சடா.
கூட்டத்துல குளிஞ்சு நிக்கிற குருவமா நல்ல பருவமா, கூட்டத்துல கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற என் செல்ல தாயி குருவமா, உனக்கு ஒத்தையில போகாதுன்னு காத்தாய் சொன்ன சொல்லு மாறிருச்சா.
ஏ இவ சைனாக்காரன் பிடிச்சிருக்கான்டா,
அந்த பேய் என்ன?
அதனாலதான் சைனா பம்பு காத்தடிக்கிற மாதிரி அடிக்கிறா.
அந்த பேய் காத்து அடிக்குதுப்பா, காத்து அடிக்குது.
ஏப்பா அந்த பேயத்தை மேலே கொண்டு வரணும்.
ஐயோ
ஏன்னா அப்போ அந்த ஆள் தான் பிடிச்சிருக்காரா? ஏ சித்தப்பு, ஏய் நான் அப்படி ஆள் இல்லைம்மா, நான் தன்னால் காப்பு கட்டியிருக்கேன். ஏய் சுடிதாரை உதறிட்டு போடு, எறும்பு எறும்பு கடிச்சு போகிறோம். ஏ பேய் இல்லைப்பா, வாரச்சிட்டு கட்டாமல் முண்டை அழுதுகிட்டு.
அண்ணே, பேயினால தாவ முடியலண்ணே.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, ஆளும் தெரிஞ்ச வண்டி, ஆழமாக புரிஞ்ச வண்டி, ஓட்ட வண்டி. ஏ உக்கடலாமா இப்ப மாட்டிக்கிட்ட இவன் ஆம்பளலாமா? கிக்கிரி புக்கிரி கிக்கிரி புக்கிரி கிக்கி. ஆ
ஆ ஆ
சொல்லாம தான் சொல்லி போட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணால தாக்கி போட்டாங்க அதல் இல்லாம. ஏ சொல்லாம தான் மருதமணி. டேய் மாடு புடி மாடு மாடு அருமையா விளையாடுதியா. ஏ சொல்லாம தான் ஏ சொல்லாம தான் சொல்லி விட்டான் மருதங்குடி மருதமணி. இன்னைக்கு கப்பு கலருதுடா, இந்த மாடு வாடியில தாண்டுதுடா. ஊரோரம் புளிய மரம், நீ உழுப்புனது புளியம்பழம், அங்கே வழிமறிச்சு புடிச்சானா நொண்டி முனி. ஊரோரா ஊரணில உள்ள நீ துவைக்க போன நேரத்தில
அண்ணே பாண்ணே பாண்ணே சீன் என்ன ஆரம்பிக்கல.
அவியல் டாங்கி ஓப்பனிங் குலசுந்த மருதமணி டெத் இந்த பாடி.
ஓ ஏ
ஏதாவது சத்தம் பண்ணுன்னு வச்சுக்க.
டச்சப் பண்றதுக்கு நான் என்ன பவுடர் பிளேஸ்ல இருக்கேன்?
நீங்க பாடுங்க,
நான்
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க.
நீங்க பாடுங்க, நீங்க நல்ல மாமா, பாடுங்க.
கொஞ்சம் தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வா, கொஞ்சம் தள்ளி வா.
அண்ணே இன்னைக்கு நல்ல முகத்துல முழிச்சிட்டு வந்திருக்குனே.
ஐயோ, இன்னைக்கு காலையில முடிச்ச கூட தானே முடிக்கணும்.
காள மாடு ஒண்ணு கறவை மாடு ரெண்டு,
ஹே ஹே ஹே
ஏ காள மாடு ஒண்ணு கறவை மாடு ரெண்டு, முடிச்சாலும் புளியங்கொம்புதான் என் மருதமணி இந்த கொம்புதான். நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நான் விட்டறிஞ்சேன் சல்லிய.
டுபுக் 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 டுபுக்.
என்ன என்ன கை கொடுத்து என்ன?
உங்கள்ட்ட நன்றி சொல்லுது.
ஏன் ஏன் ஏன்
மாடு நின்று ஜோடி மாடு, ரெண்டு மாடு நல்ல மாடு. நம்மளுக்கு கவலை இல்லை, அதுக்கெல்லாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. உழவுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு இருந்துக்கிற வேண்டியது வீட்டுல.
நீங்க போடுங்க,
ஐயா ஐயா ஐயா, ஆத்தா ஆத்தா ஆத்தா.
நீங்க பாடுங்க மாமா.
நீங்க போடுங்க மாமா.
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கணுமா? உனக்கு தொட்டா மட்டும் அடி தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா? சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம், சருக்காரு வச்ச மரம், ஓடையில ஒத்த மரம், ஒன்னப்பு அடி ஒன்னானப்பு. ஏ மச்சான் கோமாளி இந்த தங்க பொண்ணு அட தண்ணிக்கு போனா. ஏ ஆஜா மச்சான் கோமாளி, ஏ மச்சான் கோமாளி, ஏ மச்சான் ஏமாளி. இன்னைக்கு சிலுவர் குடம் எடுத்து இந்த சின்ன பொண்ணு பொண்ணு அட தண்ணிக்கு போனா, ஏன் தண்ணிக்கு போனா, ஏன் சில்வர் அடி குடம் எடுத்து இந்த சின்ன பொண்ணு பொண்ணு.
தண்ணிக்கு போனா ஏ தண்ணிக்கு போனா குடம் எடுத்து
ஏய் ஏலே பேயாறாளா வரப்போட்டாளா? ஏய் குந்தாணி முண்டை,
இவரை குறுக்க உட்கார சொல்லாதீங்க. இவரை
அந்த அந்த ஆள் தானே கோணாங்கி.
நான் தாண்டி கோடாங்கி
எந்திரிச்சு போடா அந்த பக்கம்.
ஏய், அவர் அடிச்சாதான் இறங்கும் நம்மளுக்கு.
அட எந்திரிச்சு போடா.
மரிய
சின்ன சிறுசுங்க சேரையில இடையில புடுக்கு புடுக்குன்னு எவன்டா புடுக்க வாசிக்கிறவன்?
மருதமணி மருதமணி ஒரு ஒரு மணி நேரம் என் மூஞ்சில முடிக்க நான் எவ்வளோ நேரம் பொறுத்திருக்கேன் ஏண்டி? நான் வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா கலட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நீங்க பா
சரி நாங்க செய்யறோம், நீ வாசி.
ஐயோ கோடாங்கி தொடாங்க, அவர் காப்பு கட்டிருக்காரு, தள்ளி வாங்க தள்ளி வாங்க.
நீங்க வாசிங்க, அப்பதான் எங்களால செய்ய முடியும்.
ஐயா அப்பதான் மூடு வருது, வாசி.
மதினியே நான் மத்தோட வாரேன்,
மதனி நாமத்தோடு வாரு.
பருப்பு கடைஞ்சி மத்தோட வாரேன்.
களைஞ்சிட்டானடா.
என் மதினியே
ஐயா ஓ my God.
ஐயோ என் குஞ்சி
மணியே மணியின் ஒளியே ராதா மிதித்த விதியே.
போச்சே,
இருந்த ஒரு குஞ்சியும் போச்சு.
நான் என்னத்த சொல்லுவேன், என்னத்த?
நான் என்னன்னு சொல்லுவேன்?
எல்லாத்துக்கும் ஒரு குஞ்சு தான் அம்மா இருக்கும்.
கண்மணிகளா கவலைப்படாதீங்க, கண்மணிகளா கவலைப்படாதீங்க.
ஏலே மண்ணெண்ணெய் ஊத்து இந்த முண்டையில எரிங்கடா.
கண்மணி
ஐயா சாமி, உங்களுக்கு டவுசர் கிழிஞ்சிருச்சு.
நாளைக்கு சாக போற மாதிரி இருக்கேன், அவனை போட்டு நீக்குற அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாடி. ஏய் மோத்தா,
ஏய் போடா, மோருக்கு இதோ பாரு.
கண்மணி கவலைப்படாதீங்க, குஞ்சு வந்து
டேய் தம்பி தம்பி அண்டர்டேக்கர் தூக்கிட்டு போ. ஆ தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போய் உள்ள வச்சு அடிப்பா.
வேணாம் வேணாம் வேணாப்பா, வேணாம், பயப்படுது. விபூதி வேணா பேக்குதியான் போடா.
நான் தூக்கவா?
நீ இரு, நீ சாண்ட
நான் தூக்கவா?
நீ போறியாத்தா?
நான் மருதமணியோ?
தம்பி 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 தம்பி, என்ன சிங்கப்பூர் வழியை அனுப்பி விடுறியா? டேய் மருதமணி, ஏலே உன்னை நினைச்சு நினைச்சு சீட்டில் வச்சு அடிப்பட்டா கார்ல.
ஏய் மருதமணி, டேய் அடங்க பொம்பளை, டேய்
இரு இரு வந்துடுறேன்.
ஏலே இந்த புருஷங்க பார்த்தா என்னடா வெட்டு வாங்க.
போயிட்டா சாமி.
என் புருஷன்ட்ட உங்க போன் நம்பர் தர்றேன்.
இருங்க இருங்க, தொடச்சுக்கிறேன். எச்சி வந்து.
மருதமணி, எனக்கு சாமி அடங்க போது எழுப்பி விடுக்க.
ஐயோ
தாமர குளத்துக்குள்ள முங்குன உள்ள உன்னை தங்க புள்ள நான் நினைக்கையில தாமரை குளத்துக்குள்ள தலைமுழுகையில மாண்ட வேணுண்டு டாண்டா உச்சி நல்ல நேரத்தா. ஏலே இது என்ன பியூட்டி பார்லர் பஜாஜ் பண்ணி விடுறாரடா.
நல்லா நல்லா இங்க புடி மருதமணி, இங்க கொஞ்சம் புடி.
ஐயா ஐயா
உனக்கு என்ன வேணும், எது வேணும், என்ன என்ன உனக்கு வேணும்?
எது வேணும்
என் சிங்காரி சிவி சினுக்கருத்து ஒரு வார்த்தையில சொல்லி புடு.
இதே மாதிரி வேணுமா?
எனக்கு மருதமணி வேணும், அட மருதமணி வேணும். அட வாசிங்களே
உனக்கு என்ன வேணும்? அட எது வேணும்?
அடி எனக்கு உரைக்க ஏன் வேணும் மடி ராஜா. ஏய் அப்பா நிப்பாட்டி அரை மணி நேரம் ஆச்சு, குருப்பி தெரிச்சு போகும். உள்ள கொண்டு போய் அதை கட்டி வை, நான் வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன்.
மைக்க நிமித்துங்க.
கோடாங்கி, ஒரு நாளைக்கு நீங்க சும்மாவே
என்னத்தா
ஐயா நீங்க நல்லா இருப்பீங்கய்யா.
என்ன
இன்னொரு ஆயிரம் ரூபா கூட சேர்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி கூட்டம்.
படாத காட்டு புள்ளி வழி மறிக்கும், இருட்டுல போய் கலங்கி நிக்காத. மணியம்பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மணியம்பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஊரகாக்கும் தெய்வம் ஐயா, பொல்லா போயா சாமி ஐயா.
ஊரை காக்கும் தெய்வம் ஐயா, பொல்லா பைய சாமி ஐயா.
ஊரகாக்கும் தெய்வம் ஐயா, பொல்லா போயா சாமி ஐயா.
அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வள்ளி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. மணியம்பட்டி ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. சல்லிக்கட்ட கண்டெடுத்தான் வீர விளையாட்ட விளையாண்டு வந்தான்.
சல்லிக்கட்ட கண்டெடுத்தான் வீர விளையாட்ட விளையாண்டு வந்தான்.
சல்லிக்கட்ட கண்டெடுத்தான் வீர விளையாட்ட விளையாட வச்சான். உலக நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, உலக நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. காட்டு வள்ளி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீர தமிழ நான் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கவே ஊராரெல்லாம் வாழ வேணும்.